நாம் இருக்கிற பள்ளிவாசல் தொழுவிடங்கள் இருக்கிறதல்லவா அதை நாம் அங்கு இருக்கிற தூசுகளை நம்ம கடந்து அப்படியே போவோம் அது மோதினாருக்குத்தான வேலை பிலாவுக்குத்தான அந்த வேலை பள்ளியில் இருக்கிற அஜிர்த்துக்குத்தான அந்த வேலை எனக்கு என்ன அப்படின்னு நம்ம கடந்து போவோம் பாருங்க அதற்கான நன்மை பெருமானார் சொல்லல்லாவுல இவர் சில மன்னங்க சொல்கிறாங்க மண் ஆசராஜா அதன் மினல் மஸ்ஜிதி மஸ்ஜிதிலே நோவினை தரக்கூடிய ஏதேனும் ஒன்று கிடக்கிறது அதை ஒருவர் அகற்றுவார் என்று சொன்னால் அந்த ஒன்றை அவர் அகற்றுவார் என்று சொன்னால் ஒரு தூசு கிடக்கிறது ஏதேனும் ஒன்று கிடக்கிறது ஒரு பள்ளி செத்து கிடக்கு ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்களேன் நம்ம பாக்குறது தானே அதை என்ன செய்யறாரு யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் தானே அதை என்ன செய்றாருன்னு சொன்னா பள்ளியை விட்டு அப்புறப்படுத்துகிறார் என்று சொன்னால் வனவாஹு லகு வைத்தன் பின்ஜன்னதி இவருக்காக வேண்டி சொர்க்கத்திலே அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுகிறான் யாருக்குங்க ஒரே ஒரு நாள் கடந்த ஒரு தூசியை ஒரு அசுத்தத்தை எடுத்து பள்ளியை விட்டு வெளியே விட்டு சென்றதற்காக வேண்டி கொடுக்கிற பாக்கியம் என்னங்க அல்ல ஒரு வீட்டையே கட்டிடுறான் அல்ல ஒரு சொர்க்கல ஒரு வீட்டை கட்டி கொடுக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம் அன்புக்கின்றவர்களே அதை நாம் இழந்து விடக்கூடாது என்பதுதான் நாம் இங்கு நினைவுபடுத்துகிற செய்தியாக இருக்கு இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னொரு செய்தியை சொன்னாங்க கனசுல் மசாஜி முடிச்சிக்கிறேன் நிஷாதா அன்றிற்கினி அவர்களே பள்ளிவாசலில் இருந்து அங்க இருக்கிற ஒன்றை அகற்றுவது அல்லது பள்ளிவாசலை கூட்டுவது பெருக்குவது இருக்கிறவல்லவா சுத்தப்படுத்துவது இருக்கிறவல்லவா இதற்காக அவருக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா இதற்கான நன்மையை கூறில் ஈன் என்ற பெண்களுக்கு பெண்ணுக்கு மகராக அல்லாஹ் இதை வைத்திருக்கிறான் சொர்க்கத்துக்கு போன உடனே என்ற கண்ணழகிகளை அல்லாஹ் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுக்கிறான் அல்லவா அதற்கு மகர் கொடுக்க வேண்டும் அல்லவா அந்த மகர் எதுங்க பள்ளி வாசலில் கிடக்கிற அந்த அசுத்தத்தை அந்த தூசியை சுத்தப்படுத்துவது மகராக இருக்கிறது

நம்முடைய உள்ளத்திலேயும் வரவேட்டும் வரவேண்டும் நம்முடைய உடலிலேயும் வரட்டும் நம்முடைய தெருக்கள் நம்முடைய இல்லம் எல்லாவற்றிலும் தூய்மையாக இருக்கட்டும் அதற்கான முயற்சிகள் நம்மிடத்தில் வெளிப்படட்டும் வல்ல ரஹான் உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் அப்படிப்பட்ட நல்ல வாக்கியங்களை தந்து ஆரோக்கியத்தை வழங்குவானாக வாசருகாத்